வணக்கம் சார்.
வணக்கம்.
கடன் தீரணும், பணம் சேரணும் அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க இல்லையா? இந்த கடன் தீர்றதுக்கான ஏதாவது ஒரு முகூர்த்தம் இருக்கா? அதுவும் இந்த மே மாதத்தில் கடன் தீரக்கூடிய அந்த முகூர்த்தத்துல என்ன செய்து வழிபாடு செய்யணும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுக்குடி மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி மைத்திர முகூர்த்தம். மைத்திரம்னா என்னங்க? மைத்திரம்னா ஃப்ரெண்ட்ஷிப், நட்புன்னு அர்த்தம். நட்பான, எனக்கு எது நட்பான முகூர்த்தம் அப்படின்னு. முக்கியமாக கடன் தொல்லைகள், ஒரு சிலருக்கு தலைக்கு மேலே அந்த வருமானத்திற்கு மீறி கடன்களை உருவாக்கி கொண்டு விடுவார்கள். அவர்கள் காரணமல்ல, அவர்களுடைய ஜாதகம், கிரகஸ்திதிகள், அவர்களுடைய அந்த வயது ஓட்ட லக்னம்ங்கிற அட்சய லக்னம், இதெல்லாம் சிக்க வைக்கும். இந்த அட்சய லக்ன பத்ததியில் பார்த்தீங்கன்னா பொருளாதார முதலீடுகள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல எப்போ போய் பண்ணக்கூடாதோ அப்போ பண்ணி சிக்கினவங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். அப்போது நம்ம ஒரு பெரிய முதலீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம அங்கே கவனமாக நம்மளுடைய ஜாதகங்களை பார்த்து செயல்படுவது நல்லது. சிக்கின பிறகு சங்கரா சங்கரான்னு வெளியே வர முடியாது. ஆனால் அதற்கு ஏதோ ஒரு வழி வேணும்ல. உடம்புக்கு வியாதி வந்துருச்சு, நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு வழி, உபாயம் வேணும். அப்படி கடன் தொல்லைகள் தீர்ந்து செல்வம் பெருக மைத்திர முகூர்த்தம். மைத்திர முகூர்த்தம்னா என்ன அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள். இப்போ இன்னைக்கு விசாக நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் சந்திரன் கடந்து கடந்து போகிறார் இல்லையா? அப்படி செல்லக்கூடிய அந்த நாள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கணும். அன்னைக்கு வரக்கூடிய மேஷ லக்னம், மேஷ லக்னத்தில் லக்னமும் அதே போல் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாளில் விருச்சிக லக்னமும் சேரும் நேரம் இருக்கு பாருங்க. இந்த நேரத்தை தான் மைத்திர முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். செவ்வாய் பகவான் தான் இதுக்கெல்லாம் காரணியாக இருக்கார். நம்ம ஒன்றும் உடல் வலு, திமிரு, நம்மளுடைய இப்படித்தான் பண்ணுவேன் நானுன்னு போய் நம்மளாக சிக்கிக்கொள்ளக்கூடிய விஷயங்களை சொல்லணும். சனி, செவ்வாய் சனி தான் கடன் எல்லாத்துக்குமே காரணம். அப்போ கடனை அடைப்பதற்கு மனம் சார்ந்த சில உந்துதல்கள் வேணும். மைத்திர முகூர்த்தம் மாத்திரம் பண்ணிட்டா அடைஞ்சிடுமா? முயற்சிகள் தேவை. முயற்சிகள் என்ன தேவை? நான் ஒழுங்காக போய் வேலை பண்ணணும், சம்பாதிக்கணும். சம்பாதிச்சாதான் கடன் அடைக்க முடியும். உனக்கு கூரையை பிடிச்சிட்டு கொட்டுன்னு சொன்னாலும் அதெல்லாம் பொய். அப்போ அஸ்வினி அப்படிங்கிறது கேத்துவனுடைய நட்சத்திரம், மேஷம்ங்கிறது செவ்வாயினுடைய ராசி. இப்போ கேது அப்படிங்கிறது ஒரு பக்கம் சுருக்குதல், குறைத்தல்ங்கிற விஷயத்தை சொல்லும் ஜோதிட ரீதியாக. அப்போ எதை குறைக்கும்? உங்களுடைய கடனை சுருக்குதல், உங்களோட கடனை குறைத்தல். அப்போ இந்த தன்மையை எடுத்துக்கணும். செவ்வாய்ங்கிறது உங்களோட உடல் வலிமையை, உடல் பலத்தை சொல்லக்கூடியது, வேகமாக செயல்படக்கூடிய தன்மையை செவ்வாய் சொல்றார். அப்போ உடல் பலம் வேகமாக செயல்பட்டு நான் சம்பாதிச்சா என்னோட கடன் குறையும், சுருங்கும். உடல் உழைப்பு, உடல் பலத்தை இந்த இரண்டையும் குறிக்கிறது செவ்வாயும் சனியும். அப்போ உடல் உழைப்பு இருந்தால் தானே சம்பாத்தியம். அதே போல் விருச்சிக லக்னம், அந்த அனுஷ நட்சத்திரம் போய் அன்னைக்கு விருச்சிக லக்னத்தில் நம்ம இந்த கடனை திருப்பி கொடுக்க, செவ்வாய் அனுஷம்ங்கிறது சனி, விருச்சிக ராசி செவ்வாயோட ராசி, அனுஷம்ங்கிறது சனியோட நட்சத்திரம். ஸோ உழைப்பை சொல்வது சனியாக இருக்கார். அப்போ இது ரெண்டும் இணைந்தால்தான் நம்ம கடனை தீர்க்க, கடன் வாங்கிடுறோம். அப்போ கடனை தீர்க்கிறதுக்கு என்னென்னா நம்மளுடைய உழைப்பை வெளிப்படுத்துறது. அப்போது முயற்சியே திருவினையாக்கும். எல்லாமே இருந்தாலும் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னைக்கு வேணால் பண்ணிக்கிறோமா? இல்லை. ராகு காலத்தில் நாங்கள் செய்வோம், நாங்களெல்லாம் கடவுள் மறுப்பாளர்கள்னு சொல்கிறவனே கூட ராகு காலத்தோட கடைசியை தான் உபயோகப்படுத்துகிறான். அது அமிர்த காலமாக மாறிடுது. அப்போது இந்த நேரம் காலம் அப்படி ஒரு விஷயங்கள், இது கோள் செய்யாததை காலம் செய்யும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த காலம், அதை மைத்திர முகூர்த்த காலம்னு ஒரு விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மைத்திரம்னா என்ன? எனக்கு நட்பான, எனக்கு அனுகூலமான அந்த ஒரு காலத்தில் நான் இதை செய்ய எனக்கு கடன்கள் தீரும்னு. ஒவ்வொரு மாதமுமே இந்த மைத்திர முகூர்த்த காலங்கள்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வரும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மே மாதத்தில் 23ஆம் தேதி, மே மாதம் 23ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 8 மணி வரை இருக்கக்கூடிய அந்த 2 மணி நேரங்கள் மைத்திர முகூர்த்த காலம். அடுத்தது ஜூன் மாதம் 3ஆம் தேதி. இந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி அப்படிங்கிறது காலையில் இந்த மேஷ லக்னம்ங்கிறது லேட்டாக வருது. இந்த நேரத்தில், ஏன்னா ரிஷப மாதம்னா காலையில் 4:30 to 5 முகூர்த்தம் இருந்ததுன்னா நம்ம எப்படி பண்ண முடியும்? அப்போது அந்த காலையில் 4:30 to 5 அந்த மணியில் நம்ம என்ன பண்ண வேணும்? ஜூன் மாதம் 3ஆம் தேதி காலை 4:30 to 5:30 அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த கடனை கட்டக்கூடிய அந்த ஒரு என்ன தொகை இருக்கோ அதை எடுத்து வச்சிருங்க. ஆனால் அந்த நேரத்தில் கடன் கட்ட முடியாது, நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமாக நம்ம அதை கொடுக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் கடன் தொகையில் ஒரு சிறிதளவாவது நீங்கள் அடைக்க கடன் தீரும். இதை தான் மைத்திர முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. மே மாதம் 23ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 8 மணி வரை இருக்கக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்த காலத்தை 23ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம் இருக்குது, விருச்சிக லக்னம் 6 to 8 வருது. அந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய கடனை அடைக்க விரைவாக உங்கள் கடன் சுமைகள் தீர்ந்து கடனிலிருந்து இந்த மைத்திர முகூர்த்த காலம் உங்களுக்கு கடனிலிருந்து வெளிவரக்கூடிய நேரமாக இருக்குங்கிறதுல ஐயமில்லை. முயற்சித்து பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றிகள் சார்.
நன்றி.